புதன் என்னும் வாரம் வருவாய் நல்லூரில் வாழ்வேலவனே.
கூடியிருக்கின்ற வந்து மழை மூட்டம் இருந்தாலும் லைட்டாக மழை தூர்னது. Anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டோம்னா யாழ்ப்பாணம் nallur Kandasamy ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஒரு முழுமையான காணொலி தான் அமைய போது. அபூர்வமான ஒரு விரதமாக இந்த கந்த சஷ்டி விரதம் கருதப்படுகிறது. 6 நாட்கள் வந்து இந்த கந்த சஷ்டி விரதமாக கடைபிடிக்கப்படுறார்கள். முருகனை வேண்டி மாபெரும் ஒரு விரதமாக கருதப்படுகின்ற இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து இன்றைக்கு இந்த nallur ஆலயத்தில் நடந்திருக்குது. இப்படி சாமி வந்து வழிவீதி வந்து இருக்கிறார். அந்த விடயங்கள் அதை விட வந்து இந்த மழை காலம், இந்த மழையும் பொருட்படுத்தாமல் நிறைய மக்கள் பக்தர்கள் வந்து இந்த நல்லூரானை, அதாவது கந்தனை வந்து வழிபடுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு வந்து இந்த நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி தான் அமையப்போது. வேற உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்க்கலாம் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிகள் போகலாம். ஹலோ ஹலோ, இதில் முன்னே பாருங்க, தெற்கு வாசல் நோக்கி வந்து கந்தன் எழுந்தருளி வருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை பாருங்க. வீதியெல்லாம் மூடப்பட்டிருக்கிறது ஃபுல்லாகவே. இதில் முன்னுக்கு பாருங்க, பூசைக்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, இப்போ அந்த கந்தன் எழுந்தருளி வருகின்ற ஒரு அற்புதமான காட்சியை பாருங்க.
இதில் முன்னுக்கு பாருங்க, நிறைய மக்கள் கூடிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து போலீஸாரும் தங்களுடைய கடமையில் நிற்கிறோம். பாருங்க, இந்த பாதையும் மூடப்பட்டிருக்குது. சாமி வந்து மேற்கு வீதிக்கு வந்து கொண்டிருப்ப பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க.
இந்த கந்த சஷ்டி நாளில் பாருங்கள், பின்னுக்கு எவ்வளோ பக்தர்கள் வந்து இன்றைக்கு திடீரென கூடியிருக்காங்க. வந்து மழை முட்டம் இருந்தாலும் லைட்டாக மழை தூர்னது இருந்த போதிலும் இவ்வளோ அடியார்கள் வந்து இந்த கந்தனை வழிபட வந்திருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் வந்து வடக்கு வீதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். பதமலர் போற்றும் அடியவர் தம்மை இதமுடனே காக்கும் எழில் சேர் முருகா சதமுனையன்றி ஒருவரும் இல்லை தாரணியில் புதன் என்னும் வாரம் வருவாய் நல்லூரில் வாழ்வேலவனே. எல்லாம் வல்ல நல்லைப்பதியினுடைய பெருமானுடைய விரதங்களிலே மிகவும் சிறந்த விரதம் என்று கூட்டப்படுகின்ற சஷ்டி விரதம் என்று சொல்லப்படுகின்ற கந்த சஷ்டி விரதம் முதலாவது நாள் இன்று நல்லையம்பதியிலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த பெருமானை நோக்கி, அங்கே இருக்கின்ற வேட்பெருமானை நோக்கி தங்களுடைய வினைகளெல்லாம் நீங்க வேண்டுமென்ற நல்ல நோக்கத்தோடு இன்று அந்த விரதத்தினுடைய காப்பு கட்டி முதலாவது நாளாகிய இன்றைய விரதம் நடைபெற்றது. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் என்று அந்த முருகனை அந்த நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற அந்த முருகப்பெருமானுக்கு இன்று கந்தசஷ்டி விரதத்தினுடைய முதலாவது நாள் நிகழ்வுகள் இன்று பெருமான் அங்கே அதிகாலையிலே இருந்து பெருமானுடைய அந்த அபிஷேக அலங்காரங்கள் சிவபூசைகள் எல்லாம் நடைபெற்று மாலையிலே பெருமான் அங்கே உள்வீதி வெளிவீதி வந்த அந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் அங்கே அருணகிரிநாதர் கூறுவது போல, ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. அவன் அந்த முருகா என்று கூறுகின்ற அடியவர்களுடைய வினைகளையெல்லாம் தீர்க்கின்ற வெற்றிவேற்பெருமானாக அங்கே காட்சி கொடுக்கின்றார். அங்கே அசுரர்களை அந்த தேவர்களை காப்பதற்காக முருகப்பெருமான் அங்கே சக்தியானவள் அந்த உமையம்மையானவள் தன்னுடைய இஷ்டாசக்திகளாகிய அந்த சக்தி சகல சக்திகளையும் ஒன்று திரட்டி அங்கே லலிதா சகஸ்திரல மாலையிலே கூறுவது போல அந்த சக்தி வேலை முருகப்பெருமானுக்கு வழங்குகின்றார். அவள் வழங்குவதன் காரணம் அங்கே அசுரர்களுடைய அக்கிரமமும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வர தேவர்கள் துன்பப்படுவதை கேள்வியிட்டு அங்கே ஈஸ்வரனுடன் தேவர்கள் முறையிடும் போது அந்த தேவர்களுடைய முறைப்பாட்டை ஏற்ற பரமேஸ்வரன் தன்னுடைய மைந்தனாகிய சக்திக்கு முருகனுக்கு அந்த தன்னுடைய சக்தியாகிய உமையம்மையனுடைய சகல சக்திகளையும் திரட்டி அந்த ஞான வேலை பெருமானுக்கு அளிக்கின்றார். அந்த ஞான வேலானது அந்த அசுரர் குலத்தை அங்கே வேரோடு அளிக்கின்றது. அந்த அசுரர் குலத்திலே தோன்றிய அந்த சூரன் அவனுடைய சகோதரர்கள் அனைவரையும் அங்கே முருகன் ஆயவும் வேண்டுங்களோ அடிசமர் என்று சொல்லப்படுவது போல அந்த முருகனையும் தன்னுடைய இறுதியிலே அந்த யுத்தத்திலே அந்த சூர சம்சாரத்திலே தன்னை சேவலும் மயிலுமாக தோன்றிய அந்த முருகனை தன்னுடைய கொடியாகவும் வாகனமாகவும் வைத்து அங்கே முருகனுக்கு அவருடைய அந்த அசுர குணத்தை முருகப்பெருமான் சூரனிடையே இருக்கின்ற அந்த அசுர குணத்தை நீக்குகின்றார். ஆகவே மனிதர்களாகிய நாங்கள் எல்லோரும் எங்களுடைய இருக்கின்ற அந்த அகங்காரம் என்று சொல்லப்படுகின்ற அசுர குணம் என்று சொல்லப்படுகின்ற அந்த குணத்தை நீக்க வேண்டும் என்பதே இந்த சூரசம்மாரத்தினுடைய கருப்பொருளாக காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த நல்லையம்பதியிலே வெற்றிவேற் பெருமானாக வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்ற கந்தப்பெருமான் இன்று முதலாவது நாளாகிய இந்த சூரசம்ஹாரத்திலே அங்கே அவருடைய அந்த வள்ளி தெய்வானை சமேதராக வீட்டிலிருந்து அங்கே அருள் பாலிக்கின்ற அந்த காட்சி இடம்பெறுகின்றன. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று நல்லையம்பதியிலே அந்த கந்தவேற் பெருமானுடைய அந்த கந்தசஷ்டி விரதத்தினுடைய மகிமையை அதிகாலையிலே இருந்து இந்த விரதங்களிலே மிகவும் கடினமான விரதம் என்று கூறப்படுகின்ற இந்த விரதம் உண்மையிலேயே உபவாசம் இருக்கின்ற அன்பர்கள் அங்கே சிலர் இந்த பாலும் பழத்தோடும் இருப்பார்கள். சில அன்பர்கள் அடியவர்கள் ஒரு நேர உணவாக உண்பார்கள். சில அன்பர்கள் நீரும் மூன்று மிளகுடன் இருக்கின்ற அன்பர்களும் இருக்கின்றனர். ஆகவே அந்த கடினமான அந்த விரதம் சொல்லுவார்கள் சஷ்டி விரதம். அந்த சஷ்டி விரதம் என்பது சொல்வது மிகவும் உலகிலே மிகவும் தலை சிறந்த விரதங்களிலே முருக விரதங்களிலே மிகவும் தலை சிறந்த விரதமாக கடைப்பிடிக்கின்றது. ஆகவே நல்லைப்பதியிலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற முருகப்பெருமான் இந்த எல்லோருக்கும் இந்த உலகிலே வாழுகின்ற சகல ஜீவராசிகளும் இன்பிற்றிருக்க அவனுடைய அருள் கடாட்சம் இந்த நல்லையம்பதியிலே இருந்து இந்த உலகிலே வாழுகின்ற எங்க எண்ணுக்கு அடங்காத பல்லாயிரக்கணக்கான இந்த ஜீவராசிகளுக்கு அவனுடைய அருட்கடாட்சம் கிடைக்க பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். ஓம் நம பார்வதீபதியே அரகரமாதேவா. நல்லையம்பதி பெருமானுக்கு அரோகரா. தேரடி சித்தர்களுக்கு அரோகரா.
கந்தமுச் சக்தியை வேலாடமும் விளங்கிடும் குகனை சீலமார் வாயிலூர் செந்தனை தேவ கைலாசமெருவா காசத்தில் கண்டு பயிலாம் பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலம் விண்ணுரு வேத்தி நாற்கோணத்தில் நளினமாய் அர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நிற்புனை செங்க திருவும் சேர்ந்து செய் அர்ச்சனை அக்கிரி நடுவே அமர்ந்தரு தீரர் முக்கோண வட்டம் முதல்வாயிருத்திரி வாயாறு கோணம் மகேஸ்வரன் சரி ஐயும் கருநெல்லி வெண்சாரை தன்னை ஆகாச வட்டத்து அமர்ந்த சதாசி பாகம் வெண்மை பராசக்தி கங்கை.
நீங்களும் சேர்ந்து படிங்களேன். எத்தனை பக்கம் வந்து பார்த்துட்டு படிங்க. இப்போ வந்து வடக்கு வாசல் நோக்கி வந்து கந்தன் எழுந்தருள் வருகிறார் பாருங்க. எவ்வளோ பக்த அடியார்கள் வந்திருக்கீங்க முன்னுக்கு.
இதில் முன்னுக்கு பாருங்க, ஜோகர் சுவாமியார் ஆசிரமத்துக்கு முன்னுக்கு வந்து
சரவணபவாய நமः. கஜவாகனாதிரூட கஜராஜவதன கந்தம் நாதிபதே சித்தே. ஹர ஹர நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவ சித்தே. ஸ்ரீமன்னாராயண சித்தே. பிரம்மதேவ சித்தே. ஹரிஹரபுத்திர சித்தே. ஐராவத கஜவாகனாதிரூட இந்திரதேவ சித்தே. தசதிக் சமூக சித்தே. பிராமி மாஹேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாத்ரகா சித்தே. யஜமான சித்தே. இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சித்தே. கரணி காரணி ரூபசக்தி சித்தே. சாமுண்டாம்பிகா சமேத கேத்திரபாலகால பைரவேஸ்வர சித்தே. சக்திதரஸ்கந்த தேவசேனாபதே சுப்பிரமணிய தாரகாரி பிரம்மசாஸ்தா வள்ளி கல்யாண சுந்தர கந்த சுவாமின் கோடசரூபவேத சுமித்ர சண்டேஸ்வர சித்தே.